கேட்டவருக்கு கேட்ட வரம் அருளக்கூடிய சிற்றம்பலநாதர் ஆலயம். நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்து கஷ்டப்பட்டு ஒரு ஏழ்மையான சூழ்நிலைக்கு போயிட்டா அப்படின்னாக்கா இங்கே சிவகாம சௌந்தரி அம்பிகா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அலங்கார அபிஷேகங்கள் பூஜை பண்ணாங்கனாக்கா நிச்சயமாக அவங்க இழந்த ஐஸ்வர்யங்கள் சௌகரியங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. அதனாலதான் அம்பாள் பேரே சிவகாம சௌந்தரி. கிடைக்கக்கூடிய சௌந்தரியங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு அம்பாள். திருமணம் ஆகாதவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷத்துல வந்து இங்க கலந்துக்கிட்டாங்கனாக்கா அதிசீக்கிரமா திருமண காரியங்கள் கைகூடும். அப்படிங்கிற மாதிரி திருமண காரியங்கள் ஆனவா இங்க வந்து நிறைய பேர் பரிகாரம் பண்ணியிருக்கிறான். சோ ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். புத்திர பாக்கியத்திற்காக பிரார்த்தனை பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு அதிசீக்கிரமாக புத்திர சந்தானம் கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. பொதுவா சிவாலயத்துல நிருதி மூலையில பார்த்தீங்கன்னாக்கா கா கணபதி தான் இருப்பார். இந்த ஆலயத்துல விசேஷமாக பராசக்தி அம்மன் இருப்பாங்க. ஒரு சிறப்பு வாய்ந்தது. சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்கள் சுவாமியுடைய மகத்துல தேகத்துல விழும். ஒரு விசேஷமான ஒரு வைபவம். பார்வதீபதை அரகர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நில உலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. பக்தமய என்பர்களே, இன்றைய தினம் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் முருகூர் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு கேட்டவருக்கு கேட்ட வரம் அருளக்கூடிய சிவகாம சௌந்தரி உடனமர் சிற்றம்பலநாதர் ஆலயம். இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தியான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துல மகா நம்ம மூர்த்தி சிற்றம்பலநாதர் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு நபர். அதே போல என்னென்ன பிரார்த்தனைகளோ அந்த பிரார்த்தனை எல்லாம் இங்க சுவாமி கிட்ட வந்து சொல்லி பிரார்த்தனை பண்ணாக்கா நிச்சயமாக கைகூடும். அதுல குறிப்பா திருமணம் ஆகாதவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரக்கூடிய பிரதோஷத்துல வந்து இங்க கலந்துக்கிட்டாங்கனாக்கா அதிசீக்கிரமா திருமண காரியங்கள் கைகூடும். அப்படிங்கிற மாதிரி திருமண காரியங்கள் ஆனவா இங்க வந்து நிறைய பேர் பரிகாரம் பண்ணியிருக்கிறான். இந்த கோவில்ல வந்து யாரேனும் புத்திர பாக்கியத்திற்காக பிரார்த்தனை பண்ணாங்கனாக்கா அவங்களுக்கு அதிசீக்கிரமாக புத்திர சந்தானம் கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. அதே போல ரொம்ப நல்ல வசதி வாய்ப்புகளோடு இருந்து கஷ்டப்பட்டு ஒரு ஏழ்மையான சூழ்நிலைக்கு போயிட்டா அப்படின்னாக்கா இங்கே சிவகாம சௌந்தரி அம்பிகா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அலங்கார அபிஷேகங்கள் பூஜை பண்ணாங்கனாக்கா நிச்சயமாக அவங்க இழந்த ஐஸ்வர்யங்கள் சௌகரியங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது விதி. அதனாலதான் அம்பாள் பேரே சிவகாம சௌந்தரி. கிடைக்கக்கூடிய சௌந்தரியங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு அம்பாள். இந்த ஆலயத்து சிறப்புகள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ஆலயம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆலயம். என்னன்னு கேட்டா பொதுவா சிவாலயத்துல நிருதி மூலையில பார்த்தீங்கன்னாக்கா கா கணபதி தான் இருப்பார். இந்த ஆலயத்துல விசேஷமாக பராசக்தி அம்மன் இருப்பாங்க. ஒரு சிறப்பு வாய்ந்தது. அதே போல இங்க சண்முகர் இருக்கார். சண்முகர் எப்பவுமே ஆறு முகத்தோட இருப்பார். அந்த சண்முகர் வந்து மயில் வாகனத்துல அமர்ந்தபடி காட்சி கொடுக்கிறார். இது ஒரு விசேஷமான ஒரு சிறப்பு. அதே போல அம்பாள் சந்நிதி கோஷ்டத்துல சப்த கன்னிகள் இருக்காங்க. சப்த கன்னிகள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக விமானத்தோட இருக்காங்க. அதே போல இந்த ஆலயத்துல ஒவ்வொரு விமானங்களும் தனித்தனியான சிறப்புகளோட இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய சிறப்பு. இந்த ஆலயத்துல ஒவ்வொரு சாமிகளுக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்கு. எல்லா சாமிகளுக்கும் தனி சன்னதிகள், அதே போல தனி விமானங்கள். ஒரு விசேஷமான ஒரு ஆலயம். அதே போல இந்த ஆலயத்துல ஒவ்வொரு மாதமும் பங்குனி மாதம் முப்பது, முப்பத்தி ஒண்ணு, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி ஆகிய மூன்று நாட்களும் சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர்கள் சுவாமியுடைய மகத்துல தேகத்துல விழும். ஒரு விசேஷமான ஒரு வைபவம். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கு முன்னது இருந்து இந்த ஆலயம் வழிபாடாக இருக்கிறது. இந்த ஆலயமானது அனுபால சோழன் காலத்துல கட்டப்பட்டதாக சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு முன்னாடி அனுபால சோழ சக்கரவர்த்தியால் கட்டப்பட்ட ஆலயம், சோழ மன்னர்களால் செய்விக்கப்பட்ட ஒரு ஆலயம். அதனால கலை சிற்பங்கள்லாம் பார்க்கறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒரு பிரசித்தியான ஒரு ஆலயம். இந்த ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்திற்கு பிறகு மாரி கங்காணியார் அப்படிங்கிறோடைய கைங்கரியத்தில் இந்த ஆலயம் சீரமைக்கப்பட்டு நித்தியப்படி பூஜைகள் ஆயின்னு இருக்கு. இன்றைய தினம் அவருடைய வம்ச வழி வரக்கூடிய பாஸ்கரன் பிள்ளை அப்படிங்கிறோடைய தலைமையில இந்த கோயில் ஆலயமானது ரொம்ப சிறப்பாக பூஜை நித்தியப்படி பூஜைகள் எல்லாம் ஆயின்னு இருக்கு. ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ரொம்ப பஞ்சம் ஏற்பட்டது. ரொம்ப ஆடு மாடுகள்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாம கஷ்ட காலமாக இருந்தது. அந்த தருணத்துல நம்ம ஆலயத்துக்கு முற்பகுதியில் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரர் அவருக்கு சுத்தி சுவர் எழுப்பி அவரை முழுமையா நீரால நிரப்பிட்டாங்க. அதன் பிறகு ஒரு விசேஷமான ஒரு வர்ண பகவான் காட்சி கொடுத்து இந்த கிராமமெல்லாம் ரொம்ப செழிப்பாக இருந்ததாக ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் பிரதோஷம், இரண்டு பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்று இருக்கு. நவராத்திரி உற்சவம் ஒன்பது நாள் அம்பாள் விசேஷமான அலங்காரங்கள் சேவிக்கப்பட்டு விஜயதசமி அன்றைக்கு அம்பு போடு வைபவத்தோட சுவாமி திருவீதி உலா நடைபெறும். இந்த ஆலயத்துல சூரசம்கார விழா அப்படிங்கிற தீபாவளி முடிந்த எட்டாவது நாள் சூரசம்கார விழா. பத்மகாசூரன் ஒரு அசுரன், நல்ல விசேஷமான ஒரு அசுரன், எங்கேயுமே இந்த பகுதியில் இருக்க முடியாது, காண முடியாத ஒரு அளவுல இருப்பார். அவருடைய வைபவமானது ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஒவ்வொரு மாதம் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரங்களா விசேஷமான அபிஷேக ஆராதனை பூஜைகள், சுவாமிக்காக சங்காபிஷேகம் ஏற்பாடு செய்து நடந்துட்டு இருக்கு. இந்த சங்காபிஷேகம் ஏன் செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு பனிரெண்டு ராசிகளையும் பனிரெண்டு கட்டங்கள் இருக்கும். அந்த பனிரெண்டு கட்டங்கள்ல சூரிய பகவான் ஒவ்வொரு கட்டமா மாறி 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 வந்துட்டே இருப்பார். இந்த மாதிரி இருக்கும் பொழுது விஷ்ணுனுடைய வெயிலுடைய தாக்கம் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சோ அதனாலதான் சுவாமிகளுக்கு வந்து குளுமை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சங்காபிஷேகம் அப்படிங்கிறது பண்றோம். அதே போல கார்த்திகை மாதம் தான் பரணி தீபம், கிருத்திகை தீபம், கார்த்திகை தீபம் இதெல்லாம் செய்வா. அப்ப சுவாமியுடைய தேகத்துல வந்து அனல் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு விதி. சோ அப்ப அந்த அனல் தகிக்கணும் அப்படிங்கிறதுக்காக, குறையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நூத்தி எட்டு சங்காபிஷேகம் அப்படிங்கிறது பண்றோம். இதுல நூத்தி ஏழு இடம்புரி சங்குகள் அது அம்பாலாக பாவிக்கப்படுது. ஒரு வலம்புரி சங்குகள் அது வந்து சுவாமியாக பாவிக்கப்படுது. சோ அதனாலதான் இந்த நூத்தி எட்டு சங்குகள் வைத்து சங்காபிஷேக பூஜை அப்படிங்கறது பண்றோம். இதுல பாருங்க, நிறைய பேர் கேட்டுட்டே இருப்போம், அது என்ன சுவாமி நூத்தி எட்டு நூத்தி எட்டு அர்ச்சனை பண்ணுவோம், நூத்தி எட்டு சங்காபிஷேகம் பண்ணுவோம், நூத்தி எட்டு தேங்காய் உடைப்போம், இது என்னன்னு கேட்டா நம்ம பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தமிழ் ஆண்டுல பிறந்திருப்பா. சோ அந்த மாதிரி தமிழ் ஆண்டுகள் மொத்தம் அறுபது ஆண்டுகள். அதே போல எல்லாரும் பனிரெண்டு ராசிகள்ல பிறந்திருப்பா. அதே போல இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், ஏதோ ஒரு நட்சத்திரத்தை பிறந்திருப்பா. சோ அதே போல அந்த கிரகங்கள்லாம் ஆட்சி செய்யக்கூடிய கிரகங்கள் ஒன்பது கிரகங்கள், நவ கிரகங்கள். அப்ப அறுபது வருடங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள், இதெல்லாம் சேர்த்து பார்த்தோம்னா நூத்தி எட்டு அப்படின்னு வந்துடும். சோ இந்த தாத்பரிகம் தாங்க நூத்தி எட்டு. நூத்தி எட்டு அர்ச்சனை, நூத்தி எட்டு போற்றிகள், நூத்தி எட்டு சூரக்காய் உடைக்கிறது, இது எல்லாத்தினுடைய தாத்பரிகம் என்னன்னு கேட்டா இந்த கிரகங்கள். அப்ப நம்ம பிறந்த வருஷத்துக்கு நமக்கு தெரியாமலே பூஜை ஆகிறது, நம்ம பிறந்த நட்சத்திரத்துக்கு நமக்கு தெரியாமலே பூஜை ஆகிறது, நம்முடைய ராசிகளுக்கு பூஜை ஆகிறது, நம்ம கிரகங்கள் நம்மளை ஆட்சி செய்து நல்ல முறையில வச்சிருக்கணுங்கிறதுக்காக கிரகத்திற்காக பூஜைகள், இதெல்லாம் உள்ளடக்கியதுதான் நூத்தி எட்டு அப்படின்றோம். அந்த நூத்தி எட்டை கூட்டினா ஒன்பது வந்துடுறது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நவகிரகங்கள். சோ எப்படிதான் பார்த்தாலும் முன்னோர்கள்லாம் ரொம்ப அற்புதமா நமக்காக நிறைய காரியங்கள் செய்து வைத்திருக்கான். சோ ஒரு விசேஷமான ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம், ரொம்ப அற்புதமான ஸ்தலம். அதனால பக்தகோடிகள்லாம் சிற்றம்பலநாதர் நன்னா பிரார்த்தனை பண்ணுங்கோ. நமக்கு இந்த லோகத்துல ஜனனம் எடுத்து வந்திருக்கோம். ஜாதகத்தில் எழுதியிருப்பா இல்லையா, ஜனனே ஜென்ம சவிக்கானா குல சம்பதா, அது போல இந்த பிறப்பு எடுத்து வந்திருக்கோம். நம்ம எடுத்திருக்கக்கூடிய பிறப்புகள் பொருளை தேடியே ஓடின்னு இருக்கோம். கொஞ்சம் போல இறையருள் தேடணும். அது மாதிரி இறையருள் தேடினாக்கா நம்முடைய ஆன்மா சுக சௌரியம் கிடைக்கும். அதனுடைய பிற்பகுதி வாழ்க்கை ரொம்ப செம்மையாக இருக்கும். அதனால கூடுமான வரைந்திலும் எல்லா வேலைகளையும் பாருங்க, குடும்பத்தை நன்னா பாருங்க, ஓய்வு எடுத்துக்கோங்க. அதே போல சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. உங்களுடைய கஷ்டங்களை அப்பா அம்மாட்ட சொல்ற மாதிரி சிற்றம்பலநாதர்கிட்ட சொல்லுங்க, சிவகாமி அம்பிகா கிட்ட சொல்லுங்க. உங்களுடைய கஷ்டங்கள்லாம் அதிசீக்கிரமாக நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். தினந்தோறும் காலை நேரங்கள்ல ரெண்டு மணி நேரம், காலையில ஏழு மணிலிருந்து ஒன்பது மணி வரைந்திலும் கோவில் திறந்திருக்கும். அதே போல சாயரிச்ச பார்த்தீங்கன்னா ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரைந்திலும் கோவில் நடை திறந்திருக்கும். இந்த நேரங்கள் வந்து சுவாமி தரிசனம் பண்ணலாம். அதே போல தினந்தோறும் ரெண்டு நேரம் பூஜைகள் ஆகும்போது மேலவாத்தியத்தோட தான் பூஜைகள் ஆகும். அது ஒரு பெரிய சிறப்பு. நிறைய கோவில்கள்ல வந்து சுவாமிகளுக்கு கைங்கரியம் பண்றதுக்கு கூட இல்லம் இல்லாம இருக்கும். இந்த ஸ்தலத்துல வந்து மேலவாத்தியத்தோட தினந்தோறும் பூஜை ஆகிறது. இந்த ஆலயத்துல முழுமையான முறையில எல்லா பூஜைகளும் செம்மையா நடந்துட்டு இருக்கு. எப்ப வேணாலும் ஐயர் போன் நம்பர் இங்கேயே இருக்கு, கேட்டாக்கா வந்து திறந்து உங்களுக்காக பூஜைகள் செய்து கொடுப்பாங்க. இந்த வகையில இந்த ஆலயத்தினுடைய திருத்தொண்டு எனக்கு அருள் இருக்கக்கூடிய பகவானுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அடியேன் லட்சுமி நாராயணன், துறையூர்.